திருவெம்பாவை பாடல் பதினெட்டு. ஆண் இனம் பெண் இனம் மட்டுமல்ல, அரவாணி என்ற இரு பாலாரையும் கலந்த ஓர் இனம் இருக்கிறது. இது இறைப்படைப்பின் ஒரு அதிசயம். இது கேலிக்குரியது அல்ல என்பதை காட்டவே சிவனே ஒரு அவதாரத்தில் அரவாணியாக இருக்கிறார் என மாணிக்கவாசகர் அழகாக உரைக்கிறார். எல்லா உயிர்களையும் நாம் பரம்பொருளாக மட்டுமே பார்க்க வேண்டும் என தன்னுடைய பதினெட்டாவது திருவெம்பாவை பாடலில் அழகாக எடுத்து கூறுகிறார் மாணிக்கவாசகர். அண்ணாமலையான் அடிக்கமலன் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகள பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடலோரெம்பாவா. ஆ. ஆதவனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டதும் நட்சத்திரங்கள் எல்லாம் மறைவது போல அண்ணாமலையாரின் திருவடியை பணிந்ததும் தேவர்களின் மணி முடியிலுள்ள நவரத்தினங்கள் ஒளியை இழக்கின்றன. ஆணாகவும் பெண்ணாகவும் அரவாணியாகவும் என முப்பிரிவாகவும் திகழும் சிவன் வானமாகவும் பூமியாகவும் பஞ்சபூதமாகவும் இவையும் அல்லாத பிற உலகமாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனிய அமுதம் போல் திகழும் அவர் திருவடிகளை பணிந்து நன்மை பெறுவோம் என மாணிக்கவாசகர் தன்னுடைய பதினெட்டாவது பாடலில் அழகாக எடுத்துரைக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனி. மார்கழி மாதத்தில் நாளும் ஒரு திருவெம்பாவை பாடலை கேட்டு மகிழ்வோம். நாளை வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கிரிஜா ராஜசேகர்.